நளினி பக்கத்து வீட்டு பங்கஜம் மாமியுடன் பேசிக்கொண்டிருந்தாள். தினசரி வேலைகளில் மிக முக்கியமான ஒன்று இந்த அரட்டைத்தான். ஏண்டிமா நளினி, சமையல் எடுத்தா? எல்லாம் ஆச்சு மாமி. என்ன பெரிய கல்யாண சமையல் வாழறது இங்கே. தயிர் சாதமும் வடுமாங்காயும் தான், போறாதான் என்ன? பேஷா. ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் தானே நல்லா சாம்பாரும் அவியல் பொரியலுமா சாப்பிட்டா தானே உடம்புக்கு நல்லது. வம்பை ஆரம்பித்தாள் பங்கஜம் மாமி. அது ஒன்று தான் குறைச்சல். இவர் தங்கைங்களோட கல்யாணம் கடனை வச்சுண்டோ இப்படி தாம் தூம்னு சாப்பிட முடியுமா மாமி? நீங்களே சொல்லுங்கோ. நேற்று தான் நளினி வீட்டிலிருந்து நெய் மணமும் வடை பாயாச மணமும் வந்தது. இந்த புழுகு புழுகிறாளே என்று மனதிற்குள் எண்ணினாலும், ஆனாலும் நீ ரொம்ப பாவண்டிமா, கை நிறைய சம்பாதிக்கிற ஆம்படையா கிடைச்சும் நீ ஒன்றும் அனுபவிக்க முடியலையடிமா. நெக்கவாத்து மனுஷால பார்த்தாலே பத்திண்டு வர்றது மாமி. நன்னா சமாத்தா அவ காரியத்தை சாதிச்சுண்டு போயிட்டா. நான் எது சொன்னாலும் இவர் காதுலயே வாங்க மாட்டார். தனியாக வந்து என்ன பிரயோஜனம் இல்லை. சரிடிமா, உங்கள் ஆத்துக்காரர் வர நேரமாயிடுத்து, நான் கிளம்புறேன். அன்றைய வம்பு இத்துடன் முடிவடைந்தது. சிவாவின் ஸ்கூட்டர் கேட்டிற்குள் நுழைந்தது. வாசலில் நளினி இல்லை. உள்ளே ஹாலில் ஒரு சேரில் உம் என்று முகத்தோடு ஏதோ புத்தகம் படிப்பது போல் பாவனை செய்து கொண்டு இருந்த நளினியை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு ஒன்றும் பேசாமல் உள்ளே சென்று உடை மாற்றத் துவங்கினான். ஏன்னா எப்போ வந்தாள்? நான் கவனிக்கவே இல்லை. ஒன்றும் பேசாமல் பாத்ரூமில் நுழைந்தான் சிவா. எவ்வளோ திமிரு என்று மனதிற்குள் எண்ணியவள் மீண்டும் புத்தகத்தில் மூழ்கினாள். சிவா நீண்ட பெருமூச்சோடு கட்டிலில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். சாம்பசிவம் ஆபீஸிலிருந்து சைக்கிளில் வந்து இறங்கும்போது புன்னகையோடு அம்மா அப்பாவை எதிர்கொள்ளும் அந்த தினசரி நிகழ்வு மனக்கண் முன் வந்து போனது. வாங்கி வந்த மல்லிகை பூவை அம்மா கையில் கொடுக்க, அவர் வாங்கி வந்த தின்பண்டங்களை சிவா கையில் கொடுப்பார் அப்பா. சிவாதான் தங்கைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பான்.
அம்மா அப்பாவிற்கும் கொடுத்து தானும் சாப்பிடும் அந்த கடந்த கால மாலை வேளைகள் நினைவிற்கு வர நளினியின் செய்கைகள் அவனுக்கு எரிச்சல் ஊட்டின. இவ்வளவு மோசமாக பெண்ணை வளர்த்திருக்காங்களே என்று எண்ணி மனம் கசந்தான். வாயை திறந்தாலே அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாகவே இருக்கும். ஆசையான அன்பான வார்த்தைகளை கேட்க முடியாது. அப்படியே என்றாவது நடந்தால் அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாகத்தான் இருக்கும். ச்சே, என்ன வாழ்க்கை! அருகில் நிழலாடவே கண்களை திறந்து பார்த்தான். நளினிதான் ஒரு செயற்கை புன்னகையோடு, காஃபி சாப்பிட்றேளானா என்றாள். நிமிர்ந்து கடிகாரத்தை பார்த்தான். மணி 7. 5 மணிக்கு கட்டிலில் படுத்தது நினைவில் ஓட, இந்த கேள்வி கேட்க உனக்கு 2 மணி நேரமாச்சா? இல்லை, ஆஃபீஸிலேயே காஃபி சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு நினச்சேன். அப்புறம் இப்போ ஏன் கேட்ட? நிதானமாக கேட்டான். இல்லை, வந்து மத்தியானம் என் தம்பி இங்கே வந்திருந்தான். சரி, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணுமா, அதான் யாரோ தெரிஞ்சவங்க கிட்ட கடனாக கேட்க இந்த பக்கம் வந்தானா. பாவம், அவன் தேடி வந்த ஆள் ஊரில் இல்லையாம். நாளைக்கு லாஸ்ட்டு டேட்டான். அதானே சோழியன் குடுமி சும்மா ஆடாதே, காஃபி வேண்டுமான்னு கேட்கும் போதே நினைச்சேன் என்று எண்ணியபடியே பேசாமல் இருந்தான். என்னன்னா பேசாம இருங்கள். என்ன பேசணும்? இல்லை, லோன் கட்ட பீரோவில் பணம் வச்சிருக்கேளே, அதை வேணா நாம் கொடுத்து உதவலாமேன்னு நினச்சேன். உங்களை கேட்காம நான் எப்படி முடிவெடுக்க முடியும்னு பேசாமல் இருந்துவிட்டேன். முடிவைத்தான் ஏற்கனவே எடுத்துட்டாளே என்று எண்ணியபடி, அந்த பணத்தை எடுக்காத, நாளைக்கு நான் வேற ஏற்பாடு செஞ்சு தரேன். வாயெல்லாம் பல்லாக காஃபி போட கிச்சனுக்கு ஓடினாள் நளினி. என்ன சுயநலம் இவளுக்கு! என் தங்கைகள் என்றாலும் இவன் தம்பி என்றாலும் ஒன்றுதானே. இவள் ஏன் இவ்வளவு வேறுபாடு காட்டுகிறாள் புரியவில்லை சிவாவிற்கு. காஃபியோடு அருகில் உரசிக்கொண்டு அமர்ந்த மனைவியிடம் விருப்பத்திற்கு பதில் வெறுப்புத்தான் வந்தது. காஃபியோடு லேப்டாப்பையும் கையில் எடுத்து வேலை செய்ய ஆரம்பித்தான் சிவா. பணம் கொடுத்தால்தான் பக்கத்தில் வந்து அமர இவள் மனைவியா அல்லது வேறு யாருமா? ச்ச, இயற்கையான காதல் இவளுக்கு மட்டும் ஏன் வரவே மாட்டேன் என்கிறது?